ஒரு 5ஆம் வகுப்பு, இது வந்து இங்கே நடக்கல, வெளிநாட்டில் நடக்கிற ஒரு கதை, ஒரு சிறுகதை. ஒரு 5ஆம் வகுப்பு, அந்த 5ஆம் வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் வராங்க. அந்த ஆசிரியர் அவங்க பேர் மிஸ்ஸஸ் தாம்சன். அவங்க ஆசிரியர் வராங்க. வந்த அன்னைக்கு என்னன்னு சொல்றாங்கன்னா, பிள்ளைங்கிட்டெல்லாம் நான் வந்து யாருக்கிட்டையுமே பாரபட்சம் பார்க்க மாட்டேன், எல்லா மாணவர்களும் எனக்கு ஒன்று தான், எனக்கு பார்ஷியல்னா என்னன்னே தெரியாது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒன்று தான். 40 பிள்ளைங்க இருக்காங்க அந்த கிளாஸ்ல, 40 பேரும் எனக்கு ஒரே மாதிரி என்னுடைய பிள்ளைகள்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஒரு பையனை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கல. அந்த பையன் முன்னாடி ரோல உட்காந்துருக்கான், அவன் பேர் வந்து டெடி. அந்த பையனை பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னா, அந்த பையன் ஒழுங்கா தலை சீவல, நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கல, கசங்கி இருக்கு, அழுக்கா இருக்கு, புத்தகம் எல்லாம் நீட்டாவே இல்லை, அதனால இவன் ஒழுங்கான பையன் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவனை பார்த்தாலே பிடிக்கல. முதல் நாள் பதியறது அவங்க மனசுல இவன் சரியான பையன் இல்லைன்னு அப்படியே முடிவு பண்ணி அந்த பையனை பார்த்தாலே அவங்களுக்கு கோபம் வருது. எக்ஸாம் பேப்பர் இருக்கும்ல, அந்த தேர்வுத்தாள், விடைத்தாள், அதை எடுத்தாலே அந்த பையன் வந்து தப்பா எழுதியிருந்தா அதை மட்டும் பெருசா அந்த ரெட்டில் வந்து இன்ட்டு போடுறது. இப்போ நீங்க நல்லா எழுதினா குட் போடுவாங்க, நல்லா இல்லைன்னா புவர் போடுவாங்கல்ல, அது மாதிரி அந்த பையன் வந்து ஃபெயில் ஆயிருந்தான்னா சொன்னா எஃப்னு எல்லா பசங்களுக்கும் தெரியிற மாதிரி போடு. ஏன்னா அந்த பையனை பிடிக்கல உங்களுக்கு. அந்த அந்த வருஷம் முடிவுல வெளிநாட்டுல என்னன்னா, ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஒரு பையனுக்கு, இப்போ 1ஆம் கிளாஸ்ல படிக்கிற பையனா 5ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்துல வகுப்பு இருக்குன்னா ஒரு பெரிய ஃபைல் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷம் டீச்சரும் முடிக்கும் போது அந்த பையனை பத்தி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. அது மாதிரி அந்த வருஷம் முடிய போகுது, 5ஆம் கிளாஸ் முடிய போது, பாதியில வந்து அந்த பையனை பத்தி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அந்த 39 பேருக்கு அவங்க ரிப்போர்ட் எழுதிட்டாங்க, இந்த பையனுக்கு மட்டும் எழுதலை. ஏன்னா இவனை பிடிக்கல, இவன் ஃபைலை தூக்க கூட பிடிக்கல உங்களுக்கு. சரின்னு அந்த ஃபைலை எடுக்கிறாங்க, வேற வழியே இல்லை, கொடுத்து ஆகணுமேன்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. எடுக்கும் போது பாக்குறாங்க, 1ஆம் கிளாஸ் டீச்சர் எழுதியிருக்காங்க அந்த பையனை பத்தி, டெட்டி வந்து ரொம்ப நல்ல மாணவன், ரொம்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணியிருப்பான், நோட் புக்கெல்லாம் அவ்வளோ சுத்தமா வச்சிருப்பான், அவனை மாதிரியான ஒரு பையனை பார்க்கவே முடியாது, I miss you டெட்டின்னு போட்டிருக்காங்க முதல். இவங்களுக்கு அப்படியே குழப்பமாகுது. ஏன்னா இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப மோசமான பையன் நினைச்சிருக்காங்க. அடுத்து 2ஆம் கிளாஸ் ஃபைல் எடுக்க, 2ஆம் கிளாஸ் ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. 2ஆம் கிளாஸ் டீச்சர் எழுதியிருக்காங்க, அபவ் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் டெட்டி, அவனை சுத்தி எப்பயுமே பசங்கள்லாம் இருக்காங்க, அவன்கிட்ட சந்தேகம் கேட்டா கூட அவன் அவ்வளவு நல்லா சொல்லி கொடுக்குறான், ஆனா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் எழுதியிருக்கு. அடுத்து 3ஆம் கிளாஸ் டீச்சர் எழுதியிருக்காங்க, டெட்டியோடைய நிலைமையை நினைச்சா கஷ்டமா இருக்கு, அவங்க அம்மா படுத்த படுக்கையா இருக்காங்க, டெடி அடுத்து என்ன ஆவான்னு தெரியல அப்படின்னு எழுதியிருக்காங்க. 4ஆம் கிளாஸ் டீச்சர் எழுதியிருக்காங்க, அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்க அப்பாவும் அவனை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அவங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இந்த பையன் யாரும் இல்லாத ஒரு அனாதை மாதிரி இருக்கான். ஆனா இந்த பையனுக்கு பள்ளிக்கூடம் வந்து அவனுடைய நண்பர்களுக்காக வர்றான், இல்லைன்னா அவனுடைய வாழ்க்கையே இருண்டு போயிருக்கும். இது யாரும் எழுதியிருக்கா? 4ஆம் கிளாஸ் டீச்சர் எழுதியிருக்காங்க. இவன் இப்ப என்ன படிக்கிறான்? 5ஆம் வகுப்பு படிக்கும்போது தான் இந்த அம்மா இந்த மிஸ்ஸஸ் தாம்சன் பார்த்துட்டு, ஐயோ இப்படி ஒரு கஷ்டப்படுற குழந்தைய நம்ம எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஆதரவு கொடுத்துருக்கணும், ஒரு டீச்சராக நடந்திருக்கணும், நம்ம இந்த குழந்தைய நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்னு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது முடிஞ்சு கிறிஸ்மஸ், அங்கெல்லாம் அந்த நாட்டிலலாம் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி இந்த குழந்தைங்கள்லாம் வந்து டீச்சர்ஸ்க்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. இப்போ அந்த கிளாஸ் பசங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பெரிய பெரிய பாக்ஸு, சின்ன பாக்ஸ் எல்லாம் கிஃப்ட் நிறைய எடுத்துட்டு வராங்க. இந்த பையன் இவன் ரொம்ப பாவமாக இருக்கான். இவன் என்ன பண்ணுறான், ஒரு பழைய மளிகை கடை பேப்பரில் சுருட்டி 2 கிஃப்ட் எடுத்துட்டு வரான். சுருட்டி வச்ச பேப்பரில் ஒரு கிஃப்டை பிரிக்கிறாங்க, ஒரு கவரிங் பிரேஸ்லெட், அதில் பாதி கல் விழுந்திருக்கு. இன்னொரு கிஃப்ட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா, கவருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி சென்ட் யூஸ் பண்ணது. மற்றவங்கெல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, இவன் இது ரெண்டையும் அப்படியே கொண்டு வந்து தயங்கி தயங்கி கொடுக்குறான். சுற்றி இருக்கிற பசங்கள்லாம் கேலியாக சிரிக்கிறாங்க, எதை கொண்டு வந்து கொடுக்குறான் பாருன்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த டீச்சர் அது ரெண்டை தான் வாங்கிக்கிறாங்க. அந்த கவரிங் பிரேஸ்லெட் யாரோடது? டெடியுடைய அம்மாவோடது. அதை எடுத்து போட்டுக்கிறாங்க. இன்னொரு கையில் இருக்க அந்த கொஞ்சம் பெர்ஃப்யூம் இருக்குல்ல, அதை எடுத்து கையில் போட்டுட்டு அதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. இவன் அப்படியே சந்தோஷப்படுறான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்னைக்கு தான் அந்த குழந்தையுடைய முகத்துல சந்தோஷம். ஏன்னா அந்த சென்ட் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணோடனே அவனுக்கு யாரை ஞாபகப்படுத்தியிருக்கோம், அது அவங்க அம்மாவை. ஓடி வந்து டீச்சர்கிட்ட சொல்கிறான், எனக்கு எங்கள் அம்மா மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிடுறான். 5ஆம் வகுப்போடு அந்த பள்ளிக்கூடம் முடியுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் வேற ஸ்கூல் போகணும். இவன் அடுத்த 6வது வேற பள்ளிக்கூடம் போயிடுறான். அந்த ஒரு சின்ன குறிப்பு இவங்க வீட்டு வாசல்ல வச்சுட்டு போறான், உங்களை போன்ற ஒரு ஆசிரியரை நான் இதுவரை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஸ்கூல் போயிடுறான். அந்த ஸ்கூல் போய் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறான். 12ஆம் வகுப்புலையும் அவன் ஸ்கூல்ல வந்து 3rd mark வாங்குறான். அப்ப மறுபடியும் டீச்சருக்கு ஒரு கடிதம் வருது, உங்களை போன்ற ஆசிரியரை என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. ஏன்னா அந்த கிஃப்ட் வாங்கின பிறகு அவங்க அவனை கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோ, நல்லா படின்னு சின்ன சின்ன விஷயம் மோட்டிவேட் பண்றாங்க. அவனுக்கு மனசுக்குள்ள இன்னொரு அம்மா கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வுல அவன் மாத்திக்கிறான். முழுக்க நார்மல் சைல்டா இருக்கான் அவன். அதுக்கப்புறம் அவன் அவங்க எழுதுனான் டீச்சருக்கு, நான் நல்ல மார்க் வாங்கினேன், எனக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிருக்கு, நான் ஜாயின் பண்றேன்னு. அப்படின்னு கடைசியில் என்ன எழுதுறான், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கடிதம் மட்டும்தான் வருது, நேர்ல சந்திக்கல. ஒவ்வொரு கடிதத்திலையும் அவன் என்ன எழுதுறான், நான் வந்து உங்களை மாதிரி ஆசிரியரை பார்த்ததில்ல, அப்டேட் பண்ணிட்டே இருக்கான், ஆசிரியரை பார்த்ததில்லை அப்படின்னு. கடைசியில டாக்டர் பிஜி மெடிக்கல்லையும் எம்டி வரைக்கும் படிச்சிடறான். அவன் எழுதுறான், ஒரு கடிதம் எழுதுறான், நீங்க எங்க எனக்கு நான் இப்போ எம்டி முடிச்சுட்டேன், எனக்கு திருமணமாக போகுது, ஒரு பொண்ணை விரும்புகிறேன், எனக்கு திருமணமாக போகுது, நீங்கள் இந்த திருமணத்துக்கு முதல்ல வரணும், அப்பாவும் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறான். அந்த டீச்சர் வயசாயிடுது, ரொம்ப வயசாயிடுது அவங்களுக்கு. அவங்க அப்படியே வராங்க, அந்த திருமணத்துக்கு வராங்க. திருமணத்துக்கு வந்த உடனே இவனை பார்த்த உடனே அவங்க ஆற தழுவி கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்போ அவங்க கையில ஒரு கையில அந்த பழைய பிரேஸ்லெட், இன்னொரு கையில அதே பெர்ஃப்யூம் ஸ்மெல்லு. அவன் ஒரு சீட்டை காட்டுறான், அந்த சீட்ல மதர் அப்படின்னு போட்டிருக்கு. அங்க உட்கார வைக்கிறான் அந்த டீச்சரை. அப்பையும் அவன் சொல்றான், உங்களை போன்ற ஒரு ஆசிரியரை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்க சொல்றாங்க, உன்னை போன்ற ஒரு மாணவனை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை, என்னுடைய மனமாற்றங்களுக்கு முழுவதும் காரணமானவன் நீதான், இல்லைன்னா நான் வேற ஒரு ஆசிரியரா இருந்திருப்பேன், என்னை ஆசிரியரா நடத்தினதே நீதான் அப்படிங்கிறாங்க. இப்படி.